பண்ணிக்கிட்டு இருக்கு நம்ம கல்வித்துறைன்றது தெரியல. அரசு வழங்கிய மதிப்பெண் சான்றிதழ் தேர்ச்சி பிளஸ் ஒன் ஆன்லைன் மதிப்பெண் பட்டியலில் தேர்வு எழுதவில்லை என குளறுபடி. பிளஸ் டூ தேர்ச்சி பெற்றும் கல்லூரி சேர முடியாமல் மதுரை மாணவி தவிப்பு. பாவம் அந்த மா- மாணவி ஜெயஸ்ரீ படிச்சு பிளஸ் ஒன்ல வந்து எக்ஸாம் எழுதி டுவெல்த்து எழுதிட்டாங்க. டுவெல்த்தில் வந்து தேர்ச்சின்னு சொல்லி வந்துருச்சு. இன்ஜினியரிங் காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணதை இன்ஜினியரிங் காலேஜில் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது ஆன்லைனில் வந்து பிளஸ் ஒன் வந்து அட்டனை அட்டனே பண்ணலை அப்படின்னு ஆப்சன்ட் சொல்லி வந்திருக்கு. இருந்தும் இவங்க அட்டன் பண்ணியிருக்காங்க. இது குறித்து உடனே வந்து கல்வித்துறையில போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த வித நடவடிக்கை எடுக்காம அப்படியே வச்சிருக்காங்கிற போது பாவம் அந்த பொண்ணு அப்ளிகேஷன் போட்டும் எந்த இடத்துலையும் வந்து இன்னும் வந்து அவங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கல. ஏன்னா இவங்க ப்ளஸ் ஒன்ல தோல்வின்னு சொல்லி வந்திருக்குன்ட்டுன்னு. ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயமா இருக்கும் மற்றவங்களுக்கு. ஆனால் இந்த பொண்ணுக்கு இவங்க தான் வந்து இந்த குடும்பத்தோட முதல் பட்டாதாரி. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறது சகஜம்தான். ஆனால் உடனே கவர்மெண்ட் என்ன பண்ணணும், கல்வித்துறை இது என்னன்னு சரி பார்த்து உடனே அவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு அந்த பொண்ணை ரொம்ப நாளாக அலகழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ கலெக்டர்கிட்டயே போய் மனு கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் இதெல்லாம் வந்து உடனே இதை வந்து சரி பண்ணுறதுக்கான வழிகளை பார்க்கணும். அஹ் ரொம்பவே இதை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. இந்த பொண்ணுக்கு நல்லா காலேஜ் கிடைக்கணும், இந்த பொண்ணு வந்து நல்லா படிச்சு வரணும் அப்படின்னு சொன்னா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வித்தியாசமான ஹாட் நியூஸ் நம்ம நியூஸ்ல மட்டும்தான் பார்க்க முடியும், வேற எந்த சேனல்லையும் பார்க்க முடியாது. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.